எல்லோருக்கும் வணக்கங்க. ஜாதக ரீதியாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் சந்திரனும் கேதுவும் சேர்ந்து இருந்தால் நல்லதா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி சேர்ந்து இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரும், அதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அந்த பிரச்சனை இருக்கும்போது அதுக்கு ஒரு தீர்வு இருக்கும் இல்லையா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன கூ கூறியிருக்கு அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரனும் கேதுவும் சேர்க்கை சேர்ந்திருந்தால் அவ்வளோ நல்லதல்ல அப்படின்னு சொல்லியிருக்கு. என்னென்னா, சந்திரனும் கேதுவும் இணைந்து இருந்தாங்கன்னா தீய பலன்களை தரும்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. அதாவது கேதுவை நம்ம வந்து ஞானக்காரகன் சொல்கிறோம், சந்திரனை என்னன்னு சொல்கிறோம், மனோகாரகன் சொல்கிறோம் இல்லைங்களா ஜோதிட ரீதியாக. அப்போ மனோகாரகனான சந்திரனோட ஞானக்காரகனான கேது சேருவது வந்து ஆபத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு ஜாதகத்துலேருந்து சந்திரனும் கேதுவும் சேர்ந்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்பயுமே வந்து ரொம்ப குழப்பிக்கிட்டே குழப்பமான மனநிலையிலே இருப்பாங்க, தவறான முடிவுலே எடுப்பாங்க, அனைத்தையும் வந்து தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. அப்புறம் எதிர்மறை எண்ணங்கள் வந்து அவங்கக்கிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். இந்த நிலையில் வந்து சனி போன்ற பாவக்கிரகங்கள் வந்து சந்திரன் கேதுவை பார்க்குங்கன்னா அந்த ஜாதகருக்கு மனநிலை கூட பாதிக்கப்படலாங்க. அந்த பாவக்கிரகங்களுடைய பார்வை இருந்ததுன்னா சந்திரன் கேது சேர்க்கையும் இருந்து பாவக்கிரகங்களால பார்க்கப்படுது இல்லையா, அந்த ஜாதகருக்கு என்னன்னா யார் மீதும் நம்பிக்கையே இருக்காதுங்க. அவங்க எல்லாருமேலையும் நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. சில பேர் வந்து சந்திரன் கேது சேர்க்கை கொண்டவங்க வந்து வேண்டாத பழக்கத்துக்கு கூட அடிமையாக இருப்பாங்க தெரியுங்களா? அதே வந்து சந்திரன் கேது சேர்க்கையை வந்து குரு சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள்லாம் பார்த்துச்சுன்னா பெரிய அளவில் தீமையெல்லாம் ஏற்படாதுங்க, அவங்களுக்கு அதுலேருந்து தப்பிச்சுக்குவாங்க. அதே போல் நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு சந்திரனும் கேதுவும் சேர்ந்து இருந்ததா இருக்கா அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதுக்கு ஒரு தீர்வு இருக்குது. என்னன்னா எந்த ஒரு நிகழ்வுக்கும் ஒரு தீர்வு இருக்கும் இல்லையா? அதாவது இந்த மாதிரி சேர்க்கை இருந்து அவங்க வந்து துன்பம் அனுபவிச்சுட்ருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க அப்படி ஃபீல் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணணும்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டுட்டு வந்துட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்வில் வந்து நல்லதே நடக்குங்க. ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் வந்து கேதுக்கு அதி தேவதை வந்து விநாயகர் தானேங்க. அதனால தான் விநாயகரை வந்து கும்பிட்டுட்டே வரும்போது இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைக்கும், அவங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும். எதுவுமே நேர்மறையான சிந்தனைகள் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. நமக்கு தெரிந்த ஒரு தகவலை வந்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து அது மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும் பொழுது நமக்கும் மகிழ்வு தானே. நன்றி, வணக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.